ரொம்ப சிம்பிளாக ரவா லட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழகத்துடைய ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரவா லட்டு, சீமந்தாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இந்த ஸ்வீட்டு நம்மளுடைய தமிழகத்தில் எல்லா ஸ்வீட்டோடையும் இந்த ஸ்வீட்டும் இருக்கும். சிம்பிளாக இந்த ரவா லட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரு பேனில் நெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து ரவா லட்டு செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது முந்திரியை வறுத்துக்கிறேன். முந்திரி வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து திராட்சை சேர்க்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கும் பொழுது திராட்சை சீக்கிரம் கருப்பாயிடும், முந்திரி வேகாது. அதனால் முந்திரி பருப்பு முக்கால் பாகம் வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம திராட்சை சேர்க்கணும், சரியாக இருக்கும். இப்போ ரெண்டுமே வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் ரவா சேர்த்துக்கிறேன். இது வந்து வறுத்த ரவா, வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலுமே நம்ம வறுத்துட்டு சேர்க்கறது நல்லது. கொஞ்சம் ரவா சைஸு பெருசாக இருந்தாலும் ஒரு மிக்சியில் ஒரு சுற்று நம்ம அடிச்சுட்டு சேர்க்கலாம். இது சின்ன சைஸ் ரவா தான், அதெல்லாம் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துட்டு மறுபடியும் இந்த ரவாவும் நல்லா வறுத்துக்கிறேன். நெய்யோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ரவா சேர்த்து நம்ம வறுத்தான்னா. இப்போ சுகர் நான் பவுட்ரு பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு ரவாக்கு முக்கால் கப் அளவுக்கு நான் சுகர் பவுடர் எடுத்துக்கிறேன். ரெ ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கணும், கருகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி திராட்சை, அது வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வறுபட்டதுமே சூடு ஏறினதுக்கப்புறமா பால் நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பால் ஊற்றி உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் பால் ஊற்றுறோம். ரொம்ப நிறைய ஊற்றிட்டோன்னா கொல கொலன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பால் ஊற்றிக்கிட்டால் போதும். இது சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப ஈஸி. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியான ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்த திருப்தி நமக்கு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிடலாம். எல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு பத்து நாள் ஆனால் கூட வெளியிலேயே வச்சு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள்.